வணக்கம். மதுரையிலேருந்து மலர்கொடி மசாலா தயாரிப்பாளர் s. பத்மா பேசுகிறேன். இப்போ நம்ம பட்டை சோம்பு தயார் பண்ணி இருக்கிறத காமிக்க போகிறேன். இப்போ பாருங்கள். இப்போ பட்டை சோம்புல வந்து நம்ம சோம்பை எடுத்திருக்கோம். சோம்பு வந்து பாருங்கள், சோம்பு. இந்த சோம்பை வந்து இப்போ நாங்கள் பொருள் நாங்கள் தயார் பண்ண முன்னாலேயே எல்லா பொருளுமே ஈரம் போக கொஞ்சம் உலர்த்தி எடுத்துருவோம். அதை இப்போ நம்ம பட்டை சோம்புக்கு உள்ள சோம்பை இப்போ போட போகிறோம். சோம்பு வந்து நம்ம வந்து விசேஷங்களில் ஊர்களுக்கு கல்யாணம் காட்சிகளுக்கு இப்படி விசேஷங்களுக்கு போனோம்னா சாப்பிட்டு வந்த பிறகு நம்ம சோம்பு எடுத்து வாயில் போடுற பழக்கம் இப்போ எல்லாருக்கும் இருக்குது. சோம்புனுடைய தன்மை என்னென்னா வாய் துர்நாற்றம் இல்லாமல் இருக்கும். நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு அந்த வாய் வாடை வராது. நல்ல இது சுகர் பேஷண்ட் வந்து பசி அதிகமாக இருக்கும். அவங்க வந்து இந்த பசி அதிகமாக இருக்குது அப்படின்னா சாப்பிட முடியாது. அப்போ சோம்பை வந்து ஊற போட்டு அந்த தண்ணியை குடிச்சு வந்தாங்கன்னா பசியின்மை நீங்கும். இப்போ நம்ம வந்து சோம்பை போட்டிருக்கோம் பாருங்க. அடுத்து அந்த பட்டை சோம்புக்கு உள்ள ஏலக்காய், கசகசா, அன்னாச்சிப்பூ, கிராம்பு இப்போ நம்ம போடுறோம். இப்போ கசகசா போடுறோம். கசகசா வந்து குழம்பு வந்து திக்னஸாக இருக்கும். ஆனால் இன்னொன்று அதில் குணம் என்னென்னா, கசகசா சாப்பிட தூக்கம் இல்லாமல் அவதிப்படுறவங்க வந்து கசகசா ஊற போட்டு அரைச்சி சிறிதளவு எடுத்துக்கிறணும், அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. நல்லா தூக்க இன்மையாக இருக்கும், குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து நம்ம ஏலக்காய் தெரியும், நம்ம டீயில் பயன்படுத்துகிறோம், மற்ற உணவுப் பொருட்களில் ஏலக்காய் ரொம்ப இதாக பயன்படுத்துகிறோம். ஏலக்காய் போடுறோம். அன்னாச்சிப்பூ வந்து சளி தொந்தரவு, ஆஸ்மா கம்ப்ளைண்ட்டு, உடல் எடையை குறைக்கக்கூடியது, நல்லா ஜீரண சக்தி உள்ளது நம்ம அன்னாச்சிப்பூ. இப்போ நம்ம வந்து கிராம்பு போடுறோம். கிராம்பு வந்து அந்த காலங்களில் நம்ம பல் வலினா உடனே இப்போ உள்ள பிள்ளையெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு நினைக்கிறோம். அப்போ வந்து நம்ம பாட்டி என்ன செய்வாங்கன்னா, கிராம்பு இருக்காப்பா எடுத்துட்டு வாப்பா, அதை நுணுக்கி பல்லில் வைங்க, அது கொஞ்சம் நல்லா கேட்ட பிறகு அது நல்லா வைத்தியம் நல்லா இருக்கும். அப்போ நம்ம கிராம்பு அதை பயன்படுத்திடுவோம். இன்னொன்று என்னென்னா, நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி இதெல்லாம் போட்டு இப்போ மசாலா டீ வந்து ஃபேமஸ் ஆயிடுச்சு. சனங்கட்டு இப்போ மசாலா டீ அதிகமாக விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஏலக்காய், கிராம்பு, கசகசா எல்லாமே இந்த பேக்கிங் பண்ணிட்டோம். அடுத்து நம்ம இப்போ இலை வைக்க போகிறோம். பாருங்க, இது இலை. நம்ம இப்போ இலை வைக்க போகிறோம். இலை வந்து பிரியாணிக்கு ரொம்ப முக்கியமானது, வாசனையாகவும் இருக்கும். இறைச்சியினோட வாடை வந்து போக்குறதுக்காக நம்ம வந்து இந்த பொருள்லாம் சாகலாம். நம்ம பொதுவாகவே பட்டை சோம்புல உள்ள குணங்கள் என்னென்னா எல்லாமே ஜீரண சக்தியும் செரிமான சக்தியவும் கொடுக்கக்கூடியது. நல்லா நம்ம வீட்டில், அதுவும் போய் கடையில் சாப்பிட்றத காட்டியும் வீட்டில் அந்த உணவுகளை நம்ம சமைக்கும் போது, இந்த பொருள்லாம் போட்டு சமைக்கும் போது, பிரியாணியோ குழம்பு வகையிலோ சமைக்கும் போது உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஆயிலை கம்மி பண்ணி சமைங்க. இந்த பட்டை சோம்பு நம்ம பட்டை போடுறோம். கல்பாசிக்கு வந்து சளி தொந்தரவு, நல்ல தூக்கம், இது ஜீரண சக்தி, இதெல்லாம் வந்து கல்பாசிக்கும் இருக்குது. நம்ம பட்டை பயன்படுத்துகிறோம். இப்போ பாருங்க, பட்டை போடுறோம். கல்பாசி, பட்டை, இலை போடுறோம். பட்டை, இலை, கல்பாசி, சோம்பு எல்லாம் போட்டிருக்கோம். இந்த பொருளுடைய அனைத்துமே வந்து நம்மளுக்கு சீரண சக்தியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறது இருக்குது. எந்த பொருள் இருக்குன்னா அளவோட பயன்படுத்தி அதை பயன்படுத்தணும். வீட்டில் வந்து செய்கிறது ரொம்ப சிறப்பு. வெளியில் போய் வெளியிடங்களில் சாப்பிட்றது உடலுக்கு நல்லது இல்லை. அதனால் இந்த பொருள்களை நம்ம பயன்படுத்துங்க. நம்ம பட்டை சோம்பு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பட்டை சோம்பு அட்டை வேணும் அப்படின்னா நம்ம பாருங்க, அடித்து தச்சு பேக்கிங் பண்ணிட்டோம். பேக்கிங் பண்ணியிருக்கு. 12 பாக்கெட் வச்சு தச்சிருக்கோம். உங்களுக்கு பட்டை சோம்பு விற்கணும், வியாபாரத்துக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா கீழ்கண்ட நம்பருக்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் வந்து உங்களுக்கு மொத்தமாக கடைக்கோ வீட்டுக்காக இருந்தாலும் அனுப்பி வைக்க தயாராக இருக்கோம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.